எங்கள் ஊர் இப்போ லண்டனில் உள்ள முழிங்கல் வீட்டில் டிசம்பர் மாதம். அந்த டிசம்பர் மாதத்தில் இது மாதிரி வெயில் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதுவும் கிறிஸ்மஸ் முன்னாடி குளிர் அப்படியே உயிர் எடுக்கும். அதனால தான் இன்றைக்கி வெளியில் வந்து, ஆனால் தோட்டத்தில் நிறைய ஈரப்பசை இருக்கிறதால இன்னும் நடக்க முடியாது. இதெல்லாம் சீரமைச்சிட்ருக்குறோம். ஒரு நீண்ட கால திட்டம், கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்குறோம். இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். ரெண்டு விஷயம் அந்த இப்போ நிறைய இந்த ரெண்டு மூணு வாரத்தில் நடந்த விஷயத்தில் ரொம்ப நான் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாது, பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதாவது அரசியல் பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் பொறுத்த வரைக்கும் இதில் அந்த மாற்றங்கள்லாம் நிறைந்த நேரம் தான் இது. அதில் ரெண்டு விஷயம் வந்து இந்த ஈரோடு நடந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு ரெண்டு விஷயம் என் கவனத்துக்கு வந்தது. அங்கே வந்து விஜய் பேசும்போது திமுக தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தின்னு மூணு தடவை சொல்லும்போது, இந்த மூணாவது தடவை போது சொல்லும்போது இந்த குரலே உடஞ்சி போய் ஒரு வெறித்தனமாக ஒரு ஒரு நடிகனுக்கே ஒரு இயல்பான நடிப்பு இல்லாத ஒரு இயல்பான ஆக்ரோஷம் வெளியே வந்தது. நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து கருணாநிதி, இது கருணாநிதி பற்றி, அதாவது திமுக பற்றி எம்ஜிஆர் சொன்னார், ஜெயலலிதா சொன்னாங்க, தீய சக்தின்னு அதனால் சொல்கிறாருன்னு. ஆனால் அவர் சொன்ன விதத்தை பார்த்தா இது வந்து அரசியல் ஆதாயத்துக்காக சொன்ன மாதிரி தெரியல, இது ஒரு உண்மையான மனசுலேருந்து வந்த வெளிப்பாடு மாதிரி தெரியுது. விஜய் சொல்லும்போது நான் இதை நினச்சி பார்த்தேன், ஏன் இந்த தீய சக்தின்ற வார்த்தையை எம்ஜிஆரும் ஜெயலலிதா யூஸ் பயன்படுத்தினாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்கிறார். அவர் எப்போ அந்த இதை நினச்சி பார்த்துருக்கணும்? இந்த கரூர் சம்பவத்தை அப்புறம் ஒரு நாற்பத்தொம்போது நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு வீட்டில் உட்காந்துருக்கும் போது நினச்சி பார்த்துருக்கணும். ஏன்னா ஒரு நடிகனாக்கு ஒரு என்டர்டெய்னர், நல்லா ஜாலியாக இதை நான் நடிக்கணும், சம்பாதிக்கணும், மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லணும் அப்படி தான் நினைப்பாங்களே தவிர ஒரு ஒரு கொலகார வெறி, அதை ஒரு சூழ்ச்சி, வன்மம் அதெல்லாம் இருக்குமா தெரியல. அதாவது நடிப்பில் பொதுவான வாழ்க்கையில் சில பேர் எல்லா குணங்களும் இருக்கலாம். எல்லா இப்போ நடிகனாக இருந்தாலும், டாக்டராக இருந்தாலும், வக்கீலாக இருந்தாலும், இல்லை எவனாக இருந்தாலும் அந்த எண்ணம் இருக்கலாம். மனுஷன் மனுஷன் தானே, பலதரப்பட்டமான மனுஷனுங்க. ஆனால் விஜய் வந்து ஒரு சூழ்ச்சியில் இல்லை வஞ்சக சதியில் தகப்பட்டு நாற்பத்தோரு பேர் உயிரை இழக்கிறதுக்கு காரணம் வந்துட்டோமே, இது மாதிரி ஒரு பழியை அடைஞ்சிட்டோமே. சரி, அவர் இப்போ விஜய் மேலேயும் தப்பு இருக்குது, அவனும் டைமுக்கு போயிருக்கணும், ரோட் ஷோலாம் இவ்வளோ கிருத்தனமெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது. அதனால் ஒரு ஒரு கிரேஸு, ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிட்டான் போல இருக்குது. அதுக்கான தண்டனையை தான் பார்க்கணும். இதில் வந்து நான் நினைக்கிறது என்னென்னா, ஜெயலலிதா முக்கியமாக சொன்னது, ஜெ எம்ஜிஆர் வந்து பொதுவாக சொல்லியிருக்கலாம், கருணாநிதி கருணாநிதியை சார்ந்தவங்களை வச்சு தீய சக்தின்னு சொல்லியிருக்கலாம், திமுக தீய சக்தின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் எல்லாரையும் அவங்க திமுகவில் இருந்த அண்ணா எல்லாரையும் தீய சக்தின்னு சொன்ன மாதிரி தெரியல. அதேமாதிரி ஜெயலலிதாவும் தீய சக்தின்னா அது கருணாநிதியை மட்டும்தான். ஈவன் கருணாநிதி குடும்பத்துலேயே அவங்க எல்லாரையும் அவங்க தீய சக்தின்னு சொன்னதாக எனக்கு தெரியல. ஏன்னா நான் கூட இருந்திருக்கிறேன், அவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது தான் மேடையில் அந்த கருணாநிதின்ற பாச்சு வார்த்தையை பேசும்போது தான் அவங்க தீய சக்தின்னு சொன்னாங்க தவிர திமுகன்னு நான் இருக்கும்போது மேடையில் அவங்க சொல்ல, அதுக்கு பின்னாடி சொல்லியிருக்கலாம், திமுக தீய சக்தின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க குறிப்பிட்டு சொன்னது கருணாநிதி தான். இப்போ கரூர் சம்பவத்திலே நடந்தது யாருடைய செயலாகவும் இல்லாத இருக்கலாம். அது வந்து ஒரு முட்டாள்தனமான ஏற்பாடு, அது நடந்திருக்கு. ஆனால் எல்லாம் உயிர் சே உயிர் ப பலி ஆகியிருக்கு. அது மக்கள்லேருந்து அந்த அரசாங்கம் எல்லாருமே பொறுப்புன்னு சொல்லலாம், யாருமே பொறுப்பு இல்லைன்னு சொல்லலாம். இதெல்லாம் இது வந்து தற்செயலாக ஒரு ஒரு சில நிமிஷத்தில் நடக்கிறது. எல்லாருமேரியும் தவறு இருக்குன்னு சொல்லலாம், இப்போ யாருமே தவறு இல்லைன்னு சொல்லலாம். அது தவறு, அதாவது அந்த குடும்பமே அதெல்லாம் தவறாக நினைக்காம போது அட்லீஸ்ட் வெளிப்படையாக அவங்களும் சொல்லி நினச்சிருக்கலாம். அவங்க மேலேயும் தவறு இருக்குது, மக்கள் மேலேயும் தவறு இருக்குது, எல்லார் மேலேயும் தவறு இருக்குன்னு சொல்லலாம், யார் மேலேயும் தவறு இல்லைன்னு சொல்லலாம். அது எல் இது வந்து ஒரு நட யாருடைய கட்டுப்பாட்டும் இல்லாத நடந்த நிகழ்வு. அப்படி ஏதாச்சும் சூழ்ச்சி வன்மம் இருந்ததுனாக்கா அது இந்த விசாரணையில் ஓரளவு தெரிய வரலாம். நம்ம பார்க்குறோம், அதான் நிறைய வீடியோ இருக்குது, ஆடியோ இருக்குது, எல்லாம் பல பேர் எடுத்திருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு தற்செயலாக இப்போ மியூசிக் ஃபெஸ்டிவல்லாம் இப்போ ஜெர்மனிலேயும் நடக்கும், பைத்தியக்காரத்தனமாக ஒரு தடவை ஒரு நூறு பேர்லாம் சேர்த்துருக்குறான். அதெல்லாம் ஒரு பேட் க்ரௌட் க்ரௌட் மேனேஜ்மெண்ட், கூட்டத்தை நெருக்கடியை ஒழுங்காக பராமரிக்கிறதால மேனேஜ் பண்ணுற பண்ணாதால் வர்றது. அது உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கு ஸ்டாலின் மேலே நல்ல மரியாதை இருக்குது. அந்த ஸ்டாலின் இந்த முதலமைச்சர் இதில் ஒரு தமிழ்நாட்டு பெருமையை தட் கா தட்டி காக்கிறதுல இந்த மோடி அமித்ஷா அவனுங்கெல்லாம் தலையிடாத கவலைப்படாத துணிஞ்சு நிற்கிறதுல உண்மையிலே ஸ்டாலினை நான் நிறையா பாராட்டுறேன். உதயநிதியை பற்றி எனக்கு தெரியாது. உதயநிதி சில சில்மிஷம் வேலை பண்ணலாம், அது வந்து உதயநிதியை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் மேலேக்கு எனக்கு நிறைய மரியாதை இருக்குது. என்னடா இந்த அண்ணாதிமுக துண்டை போட்டு அப்படி பேச நினைக்காதீங்க. அரசியல் வேறு, ஒரு நியாயன்றது வேறு. எல்லோரும் எல்லாத்துக்கும் குறை சொல்ல முடியாது. அதிமுக இருக்கிறவங்களாம் யோக்கியம் கிடையாது, திமுக இருக்கிறவங்களாம் அயோக்கியம் கிடையாது. எல்லா கட்சிக்கும் அது பொருந்தும், எல்லா குடும்பத்துக்கும் பொருந்தும். அதனால் நியாயமாக பேசணும். ஒரு நான் சொல்ல, என் என் கட்சி கொள்கை நல்லாயிருக்கு, நாங்கள் உங்களோட திறமையாக செயல்படுவோம், ஊழல் இல்லாத ஆட்சி கொடுப்போம், நிறைய செய்வோம் அப்படின்னு சொல்லாமல் தவிர, இப்போ இப்போ இருக்கிற நிலைமை என்னென்னா, திமுக பா திமுகவில் சில பட்டு சம்பாதிக்கிற மாதிரி நம்ம வந்து சம்பாதிக்கணும்னு அதிமுக முக்கால்வாசி நினைக்கிற நினைக்கிறாங்களே தவிர, ஊழலற்ற ஆட்சி கொடுக்கணும், நீண்ட தொலைதோடு தொடர்பு, நீண்ட கால ஒரு திட்டத்தோட நாட்டை முன்னேற்றணும் எவனும் நினைக்கல. அந்த அவன் அடிக்கிற கொள்ளையை போய் நம்ம அடிக்கணும் கூடாதா அப்படின்ற மாதிரி தான். அதனால் இதுக்கும் கட்சியை வச்சு அவனையும் குறை சொல்கிறது தவறு. ஆனால் ஒரு மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நிற்கும் போது எவ்வளோ சோதனைகளை, வஞ்சகங்களை, என்னது பல மத்திய அரசாங்கத்தில் துறையிலேருந்து வர்ற சிபிஐ ரைடு, இடி, இன்னும் எல்லா ரைடையும், இன்கம் டேக்ஸ் எல்லாத்தையும் ப துணிஞ்சு நிற்கணும், ஊழல் குற்றச்சாட்டுலாம் எதிர்த்து நிற்கணும்னா அதுக்கு ஒரு துணிவு வேணும், ஒரு நியாயம் இருக்கணும். ஸோ அதனால் அந்த வகையில் ஸ்டாலின் மேலே ஒரு மரியாதைக்கு ஒரு ஒரு பர்ஃபெக்ட் ஆளுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு தமிழகத்தினுடைய தலை நிமிர்ந்த வச்சுருக்காரு, அதை பாராட்டணும். அதிமுகவில் யார் இருந்தாலும் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ செங்கோட்டையனை நான் பாராட்டுறதுக்கு காரணம், பாரதிய பாரதிய ஜனதாவுடைய கைப்பாவை மாதிரி இல்லை, ஓரளவு நியாயத்தை சொல்கிறாங்க. நம்ம போனால் அவங்க சொ கூப்பிட்றாங்க, சரி நம்ம சொன்னால் எடுக்க நிலைமை எடுத்து சொன்னால் ஒரு மத்தியஸ்தராக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி பார்த்து தான் டெல்லி போனார். ஆனால் புரிஞ்சுக்கிட்டார், அது ஒன்றும் சரியான பாதையில் போகல, சரியான முடிவு இல்லைன்ட்டு. அதனால் அவருடைய பாதையை அவர் தேர்ந்தெடுத்துக்கிட்டார். இந்த ரெண்டாவது விஷயத்தில் சொல்லும்போது, அதாவது ஒன்று தீய சக்தி, நான் நினைக்கிறது கருணாநிதி மட்டும்தான் தீய சக்தின்னு ஜெயலலிதா சொன்னாங்க, எம்ஜிஆரும் சொல்லியிருக்கலாம். திமுகவில் பல நல்லவர்கள் இருக்காங்க, ஒரு திமுக கருணாநிதி குடும்பத்திலே நல்லவர்கள் இருக்காங்க, அதுக்கு ஸ்டாலினும் ஒரு உதாரணம், அதில் வந்து சந்தேகமே கிடையாது. அதனால் எல்லாரையும் கண்ணை மூடின்னு தீய சக்தின்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் ஒருத்தன் ஏதாச்சும் தவறு செஞ்சிருப்பான், அது நம்ம பாதிக்கப்பட்டிருக்கான், அதுக்காக போய் இன்னொருத்தவங்க போய் தீய சக்தின்னு சொல்லக்கூடாது. தான் மேலே ஒரு குறையும் குறையும் அவங்கவுங்க நினச்சி பார்த்துக்கணும். என்னடா தாவக்கா விஜயெல்லாம் ஓரளவு சப்போர்ட் பண்ணிவிட்டு இப்படி பேசுகிறான்னு நினைக்கிறேன். நியாயம் நியாயம்தான். சும்மா எல்லாருக்கும் ஒருத்தன் தீய சக்தினா நான் பாட்டு தீய சக்தின்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் முட்டாள்தனம். அதுக்கு வந்து ஒரு அத்தாட்சி இருக்கணும், அப்போ தான் எதாக இருந்தாலும் நியாயப்படுத்த முடியும். சும்மா கண் நான் பிடிக்கலன்றதுக்காக ஒருத்தனை போய் தீய சக்தின்னு கூடாது, இல்லை மாற்று கட்சின்றதால ஒருத்தன் தீய சக்தின்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் அபாண்டமாக அபாண்டமான பழி. ஆக மொத்தம் விஜய்க்கு ஏதோ காரணம் இருக்குது. தனிப்பட்ட முறையில் அவன் இப்போ நிறைய சினிமா நடிக்கிறான், தொழிலில் நிறையா பிரச்சனை இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். அதை வந்து விஜய் தான் விளக்கணும். அது வந்து மக்கள் வந்து திமுக ஒரு தீய சக்தின்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லது செஞ்சுருக்காங்க, அதுவும் நல்ல கட்சி தான். அது கருணாநிதி கொஞ்சம் திசை திருப்பினாரு, அதை அவங்க சரி பண்ண வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு. அந்தந்த கட்சியிலையும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இப்போ அதிமுகவில் பழனிசாமி குட்டிச்சராக்கிறான்ல இந்த ஐக்கியம், அது மாதிரி அந்த அளவுக்கு மோசம் கிடையாது திமுகவை. அந்த கருணாநிதி குடும்பம் வந்து ஓரளவு நல்லதும் செஞ்சுருக்கு, கெட்டதும் செஞ்சுருக்கலாம். ஆனால் ஓரளவு பார்த்தா அவங்க திரும்ப திரும்ப அந்த கட்சியை ஆட்சி கொண்டு வந்திருக்காங்க. பழனிசாமியால் அது முடியலைல்ல, முடியாது. பழனிசாமியால் கதை முடிஞ்ச முடிஞ்ச கதை தான். செங்கோட்டையனை பற்றி பேசும்போது சிலர் சொன்னாங்க, அந்த கூட்டத்தில் வந்து சரண்டர் ஆகி கும்பிட்றாருன்னு. அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒரு க மஞ்சள் தண்ணி கா காது குத்தி இல்லை கல்யாணத்துக்கெலாம் வராங்கன்னா சின்ன வ வரவேற்பில் நிற்கிறோன்னா எல்லாரையும் நான் வரவேற்று வணக்கம் செலுத்துவோம். அது வந்து பண்பாடு. காலில் விழுறதுக்கும் மானம் கெட்டு போகிறதுக்கும் இந்த பண்பாடுக்கும் வித்தியாசம் இருக்குது. புரியுதா? ஒரு காலத்தில் இதெல்லாம் நல்லா முடிஞ்சு ஒரு நல்ல வெற்றி பெற்றால் இதே ஒரு பண்பாடு இருந்ததுன்னா விஜயே வந்து செங்கோட்டையன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அதான் பண்பாடு. அவனுக்கு பண்பாடு இருந்தால் அந்த விஜய் அதை செய்வான். அதெல்லாம் அதெல்லாம் இதுக்கான ஒரு கட்டு, அது வந்து அவனுடைய இஷ்டம், அவங்களுடைய நன்றியாக ஒருத்தர் ஒருத்தங்க வேறு மாதிரி தெளி தெரி வெளிப்படுத்துவாங்க. ஆனால் செங்கோட்டையன் செஞ்சது ஒரு விருந்தாடியை நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்கிறான், அவனுக்கு ஒரு நல்லது செஞ்சுருக்கிறோம், அதை ஒரு ஒரு வரவேற்பு, அவ்வளோதான். அதுக்காக போய் இன்றைக்கி செங்கோட்டையன் வந்து என்றைக்கா இருந்தாலும் அதிமுக திரும்ப வரதான் போகிறாரு. செங்கோட்டையன் வந்து என்றைக்கா இருந்தாலும் அதிமுக வரதான் போகிறாரு. அது வந்து பிரச்சனையால் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வேளை சரிங்க நான் என் கட்சிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வரலாம். அவர் வந்து இருக்கிற கட்சிக்கு எதுவும் பாதிப்பு செய்யும் அது இப்படி ஒரு நிலைமை வந்துன்னா அவர் பதவியில் இருந்தால் கூட அது ராஜினாமா பண்ணிட்டு வெளிப்படையாக தான் வருவாரே தவிர அங்கேருந்து ஒரு பத்து பேர் வந்து கட்சியை உடைக்கிறேன் கிடைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தனை வீணாக்கிற ஆள் செங்கோட்டையன் கிடையாது. இப்போ இந்த செங்கோட்டையன் வெளியே போன பிறகு உங்களுக்கு தெரியும் ஏன் நான் வந்து செங்கோட்டையன் வந்து அதிமுகவினுடைய கூட்டணியோட முதலமைச்சராக வச்சு நம்ம எலெக்ஷனை சந்தித்தா நிச்சயமாக ஆட்சிக்கு வருவோம், தனிப்பெரும்பான்மை வருவோம்னு நான் சொன்னது இப்போ உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். புரோக்கர்களால் திறமையற்றவங்களால் ஒரு ஆட்சியை கைப்பற்ற முடியாது, ஒரு கட்சியை நடத்த முடியாது, வெற்றியை பெற முடியாது. அந்த ஒரு ஆள் அந்த ஒரு ஆள் நக்கட்சமாக ஒரு ஆள் கிடையாது. அவர் வந்து ஐம்பது வருஷமாக செயல்படுற விவேகம் உள்ள மனுஷன். இன்னும் எழுபத்தெட்டு வயசில் இந்த அளவு செய்கிறாருன்னா, அந்த இளைஞர்களை பார்த்து அவர் செய்கிறாருன்னா அந்த ஆர்வம், அந்த திறமை, அதை ஏன் அதிமுக பயன்படுத்திக்கல? அது இழப்பு வந்து அதிமுக தான். இன்றைக்கி செங்கோட்டை அதிமுக இருந்தால் நம்ம உறுதியாக சொல்லுவேன் அதிமுக ஆட்சியில் இருக்கும் இருபது இருபத்தாறில். இப்போது நிலைமைக்கு நான் அதிமுக பற்றி ரொம்ப பேச விரும்பல. நான் பேச வந்தெல்லாம் விஜய் குறிப்பிட்ட தீய சக்தி யார், அடுத்தது அந்த தீய சக்தினா தீ திமுககாரங்க எல்லாருமே தீய சக்தி கிடையாது. அதே மாதிரி கருணாநிதி குடும்பத்தில் எல்லாருமே தீய சக்தி கிடையாது. நிச்சயமாக நான் வந்து ஸ்டாலினை ஒரு தீய சக்தியாக நினைக்கல. ரெண்டாவது, செங்கோட்டையை அந்த மேடையில் தெரிவித்த தெரிவித்த அந்த வர வணக்கம் அது பண்பாடோட செஞ்சது. அதை வந்து சரணாகதி அடைந்த காலில் விழுந்தது கிடையாது. செங்கோட்டையன் என்னைக்கா இருந்தாலும் அதிமுக திரும்ப வரதான் போகிறாரு. அப்படி வரும்போது அவர் தமாகலாம் அழிச்சிட்டுலாம் வருவார் நான் நினைக்கல. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு உடன்பாட்டோடு தான் நான் என் கட்சிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் ஒரு நல்லது செஞ்சவங்களுக்கு இப்போ நான் என் வேலையை பார்த்துட்டு என் கட்சிக்கு போகிறேன் அப்படின்னு தான் சொல்லுவார். வராது இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் எனக்கு என்னவோ வருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அது இப்போ இல்லை, அது பழனிசாமி இல்லாத அதிமுகவில் நிச்சயமாக செங்கோட்டையன் திரும்ப வருவார். அந்த காலத்தை நான் எதிர்பார்க்குறேன், அது நடக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.